ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் school of excellence law பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எஸ், என்னென்ன கோர்சஸ் இருக்குது அண்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். Five years, three years and two இயர்ஸ்க்கான PG course பற்றி இதில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட மழைத்துளி சார்பாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை சட்ட வகுப்பை பற்றின ஒரு தகவலும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கூகுள் ஃபார்ம் அண்ட் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு அதில் செக் பண்ணிக்கலாம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸாவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு ஹானர்ஸ் கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. தற்போது இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதாவது அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்ன கோர்சஸ்க்குன்னா B L L B Honours and B B L L B Honours and BCom L L B Honours and B C L L B Honours. So இந்த ஃபோர் கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆல்ரெடி ஸ்டார்டட். நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இதற்கு என்னென்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ப்ரீவியஸாக அப் அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மறக்காமல் பார்த்துருங்க. அண்ட் த்ரீ இயர்ஸ் எல்எல்பியை பொறுத்த வரைக்கும் இதில் த்ரீ இயர்ஸ் எல்எல்பி ஹானர்ஸ் அப்படிங்கிற ஒரு கோர்சஸ் இருக்குது. அண்ட் எல்எல்எம் படிக்கணும், நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் பிஏ எல்எல்பி ஹானர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இல்லை three years L L B honours complete பண்ணியிருக்கீங்கன்னா next நீங்கள் எல்எல்எம் போவீங்க. ஸோ இந்த எல்எல்எம்ல இவங்க என்னென்ன கோர்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா business law, constitution law and intellectual property and international law and organisation and environmental law and criminal law, human rights, labour law, taxation, cyber, ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பிரான்ச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்ட்ரெஸ்டட் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து எல்எல்எம் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும் போதுட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதெல்லாம் தவிர்த்து இந்த வீடியோட முக்கிய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவோட B L L B and BCom L L B, B C L L B and B B L L B honours இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லால இருக்கக்கூடிய இந்த யூஜி டிகிரிஸ் எடுத்து படிக்கிறீங்க ஆஃப்டர் டுவெல்த்துக்கு அப்புறம் அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர்க்கான ஃபீஸ் வந்துட்டு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். இதுதான் உங்க ஒரு இயர்க்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சராக வருது. இது வந்து உங்களோட ஒரு வருஷத்துக்கான ஃபீஸு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்துட்டு எல்எல்பி ஹானர்ஸ் படிக்கிறீங்க, அதாவது மூன்று ஆண்டுகளுக்கான எல்எல்பி ஹானர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதுலேயுமே இந்த tuition fees, admission fees, library ஃபீஸ்னு சொல்லிட்டு எல்லா ஃபீஸையும் சேர்த்து எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸாக வருது. ஸோ பிஎல்எல்பி அண்ட் எல்எல்பி ஹானர்ஸ்க்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லால எல்எல்எம் படிக்கணும், டூ இயர்ஸ்க்கான எல்எல்எம் படிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ இயர்ஸில் ஒன் இயர்க்கான ஃபீஸ் மட்டும் முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுபா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஃபீஸாக வருது. இது ஃபர்ஸ்ட் இயருக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுபா. இதே செகண்ட் இயருக்கு போகும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ இதுதாங்க நம்மளோட ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். நீங்கள் வந்துட்டு பிஎல்எல்பி இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கான ஹானர்ஸ் கோர்சஸ் எடுத்து படித்தாலும் சரி, த்ரீ இயர்ஸ்க்கு படித்தாலும் சரி, எல்எல்எம் படித்தாலும் சரி, இதுதான் இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஹானர்ஸ் கோர்ஸை பற்றின இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றியும் சீட்டை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இது மாதிரி வேற ஒரு அப்டேட்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம மலைத்துளியோட இணைஞ்சிருங்க. Thank you.